ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மீன் வீடியோ தான் போட போகிறோம். நம்ம பார்த்தீங்கன்னா மீன் வீடியோ ரெகுலராக வருவேன். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ண பண்ண நாங்களும் கொஞ்சம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அதோடு நாங்கள் வந்து உங்களுக்கு மீன் வீடியோ ஃபுல்லாக காட்டுறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ எவ்வளோ கப்பி நிற்கிதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே செனையாக நிற்கிது ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்களுக்கு குட்டி போட்டோன்னா வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மணி பிளான்ட்டை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெறித்தனமாக இருப்பாப்புல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபைட்டரை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபைட்ரு ஃபைட்டரை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கு. அதுக்கப்புறம் தான் அடுத்ததான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த வெறித்தனமான ஃபைட்டரை பார்க்க போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெறித்தனமாக இருப்பாப்புல. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கையை கடிக்கிற அளவுக்கு வர்றாப்புல. பாருங்க, வேற லெவலில் இருப்பாப்புல. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நிறைய ஃபைட்டர்லாம் வச்சுருக்கோம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபைட்டரை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஃபைட்டர் நல்லா சண்டை பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சண்டை வீடியோ போடணும்னா கமெண்ட்ல பாருங்க. இந்த மீன்லாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து யாருன்னா இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கா? அடுத்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து இந்த வீடியோ சூப்பர் சூப்பர் ஃபைட்டராக வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. ஒரு ஒரு என்ன மீன் வேணுமோ அந்த மீன்லாம் கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் வாங்கி வச்சு வீடியோ போடுறோம், சண்டைலாம் போடுவோம். லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, நல்லா சப்போர்ட் பண்ணுங்க. அது எங்களுக்கும் நல்ல சப்போர்ட் இருக்கும். பார்க்குற நீங்களும் ஹாப்பியாக இருப்பீங்க. லைக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.